Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பக்க கார் பார்த்துட்டீங்கன்னா லான்சர் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கார் பார்த்தீங்கன்னா லான்சர் மாடல் பார்த்தீங்கன்னா 2004 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா SLX அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் வந்து ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 2,53,841 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 12/9/2024 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. தேர்ட் பார்ட்டிக்கு தான் எடுத்து வச்சுருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 2,60,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பருண்டோ, அலைவில் வந்துடும் இருக்காங்க. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே நியூ டயர் தான். FC பார்த்தீங்கன்னா 19/9/2028 வரைக்கும் FC எடுத்து வச்சுருக்காங்க. கார் பார்க்கணும் இடங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 AC 0999 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொன்னாங்கன்னா 2,60,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க.